திரைக்கு பின்னால் இருக்கும் ஹீரோ, உண்மையாகவே சொன்னால் பல ஹீரோக்களை உருவாக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஆசான். எஸ், இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல். ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இப்போ தான் சீரியல் பார்த்தேன். சீரியல் பார்த்த கையோடு அந்த ஃப்ரெஷ்ஷாக தான் பேசினா தான் அந்த ஃபீல் உள்ளேருந்து வரும் அப்படிங்கிறது நான் எப்பயுமே உணர்கிற விஷயம். பேக் டு பேக் ஹிட் எல்லாமே ப்ரைம் டைமில் ஜொலிக்க வச்சுருக்காரு. யார்ப்பா இவர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முல்லையை அழகாக செதுக்குன ஒருத்தர் தான். உண்மையுமே சொல்லணுன்னா என்னுடைய லைஃப்பில் கதிர்முல்லை லைஃப் லாங் மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்குது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. இப்போது ஜீல பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்க வித்யா நம்பர் 1, வீரா, இப்போ வாரிசு அப்படின்ட்டு எல்லா சீரியலுமே வி அப்படிங்கிற காம்பினேஷனில் வருது. உண்மையாக சொல்லணுன்னா பாக்கியலக்ஷ்மி அப்படிங்கிற அந்த சீரியல் இருக்கு இல்லையா, இதில் நம்ம சிவசேகர் சாருடைய அம்மாவுடைய பேர் தான் பாக்கியலக்ஷ்மி. அவங்க அப்பா தான் வந்து PS1ல் அப்பாவாக இருந்தார். பார்த்துருப்பீங்க நீங்கள் பிக்சர்லாம், அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எப்போவுமே காமிச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு க்ளோஸ் டு ஹார்ட். உண்மையாகவே சொல்லணும்னா கதிர்முல்லையை அவ்வளோ அழகாக ரசித்து க்ரியேட் பண்ணியிருப்பார். இன்ன வரைக்கும் வீராவில் கூட அவரோட மேஜிக் இருக்குது. மாறன் வீரா உண்மையுமே சொல்லணுன்னா ஜீல ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. அந்த ஹிட்டோட தொடர்ந்து தான் அந்த பக்கம் தெலுங்கில் போயிருக்காங்க, நம்மளுடைய சுவாமி அவர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்பேற்பட்ட ஒருத்தர் இப்போது மறுபடியும் ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்காரு. இன்னுமே சொல்லணும்னா வைதேகி காத்திருந்தால் இந்த சீரியல் வந்து 2021ல் பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருந்தது. பட் சீரியலை சீக்கிரம் ட்ராப் பண்ணிட்டாங்க, குறைஞ்ச எபிசோடில். ரொம்ப வருத்தம் தான். அன்புடன் குஷியில் ஒரு கடைசி கட்டத்தில் இவர்கிட்ட கொடுத்தாங்க, ரொம்ப சூப்பராக கிளைமேக்ஸ் முடிச்சு கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி மற்றபடி பார்த்திங்கன்னா இவர் வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒருத்தர் கிடையவே கிடையாது. பட் ஒருத்தரை பற்றி நம்ம புகழ்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம்ல, அதுக்கு எல்லையே இல்லை. இன்றைக்கி எபிசோட் பார்த்தோன்னே பயங்கர மேஜிக்ங்க அவரோட அந்த க்ரியேட்டிவ் எல்லாமே. சீரியல் ஒரு எபிசோட் பார்த்தோம்னா நமக்கு லைன் தெரிஞ்சிடும். பட் ஆனால் ஃபஸ்ட் எபிசோடே ட்விஸ்ட்டாகவே முடிச்சிருக்காரு. ஸோ உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. தமிழ் நல்ல அழகாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, உண்மையுமே சொன்னால் ஜனா அந்த ஃபுட் ரிலேட்டடாக ஒரு கான்செப்டில் பயங்கரமான ஒரு மூவ். அதுவும் வாரிசு, அந்த ஒரு பேரே வந்து பெரிய பிரம்மாண்டம் இல்லையா. உண்மையுமே சொல்லணுன்னா சிவசேகர் சார் வந்து இந்த ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, தாரா மித்ரா, இவங்க தான் வீராலையும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இவர் வந்து ஃபியூ இயர்ஸாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸாக சொல்லணுன்னா அவரோட கேமராமேன் கேசி ரமேஷ் அவர்கள் தான். ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸும் சேம். 4 இயர்ஸாக வந்து ஒருத்தரோட ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு அதுவே அவருக்கு ஃபஸ்ட் வெற்றி. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க நம்மளை சூழ்ந்து இருக்கும்போது நம்ம தொடர்ந்து வெற்றியை கொடுக்கலாம். சஃபயர் ப்ளூ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் மூன்றாவது சீரியலை இவருக்கு கொடுக்குறாங்க. ஒரு ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் பண்ணியிருக்காரு. அந்த பக்கம் வந்து ஆஃப்டர்நூன், இது எவ்வளோ பேருக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் ஹிட் வேறு. ஸோ அதனால் இவர் ரொம்ப ஒரு பெரிய பிரம்மாண்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறது தான். உண்மையாமே வந்துட்டு பீஸில் இவர் இல்லை அப்படிங்கும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், அவர் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது. பட் பாக்கியலட்சுமிலையும் ஒரு கட்டத்தில் இல்லாமல் போனார். அதெல்லாம் காலத்தோட கட்டாயம், என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வேண்டாம். பட் இருந்தாலும் அப்போ எனக்கு ஒரு வருத்தங்கள் இருந்துச்சு. ஃப்ரம் ஹார்ட் ஹானஸ்ட்டாக நான் அப்போவே சொல்லியிருக்கேன். பட் இப்போ நான் எனக்கு சந்தோஷம், ஏன்னா பேக் டு பேக் அவருக்கு ஹிட் கொடுத்து அந்த பக்கம் ஆஃப்டர்நூன்லேயுமே சீரியலுக்கு வராரு அப்படிங்கிறதான். ஆஃப்டர்நூனில் அன்புடன் குஷி கொஞ்சம் தான் பண்ணார். ஸோ அவரோட ஃபஸ்ட் கம்பேக்காக தான் நான் இதை பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல சூப்பராக வெற்றி பெறணும் வாரிசு சீரியல் அப்படிங்கிறதான். இன்னுமே சொல்லணுன்னா இவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸும் இவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸும் செட் பண்ணிட்டார். அதுதான் சிவசேகர் சாருடைய ப்ளஸ் அப்படிங்கிறதான். உண்மையாமே சொல்லுங்கள், Pandian Stores, Baakiyalakshmi, Vidya number 1, Veera அப்படின்னு எல்லா சீரியலுமே ஹிட் கிடைக்கிறது எல்லாத்துக்கும் அமையாது இல்லையா? ஸோ அடுத்த ஒரு ஹிட்டாக வாரிசு அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பாக வந்து உங்களுடைய இந்த டைரக்ஷனில் நிறைய டிஃப்ரெண்ட் நிறைய விஷயங்கள் நாங்களும் கற்றுருக்கோம். ஆனால் பட் லைஃப் லாங் மறக்க முடியாத ஒரு கேரக்டர் எனக்கு முல்லை தான். ஸோ thank you sir, எங்களுக்கு எப்போவுமே சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ எப்படியோ யாரோ மூலமாக உங்ககிட்ட ரீச் ஆகும்னு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். Stadium Zero Point Lakshmi.